காய்கறிகள் என்பது இயற்கை நமக்கு அளித்த கொடை என கூறலாம். காய்கறிகளில் நீர்ச்சத்து, தாது உப்புக்கள், மாவுச்சத்து, நார்ச்சத்து, வைட்டமின், கனிமச்சத்துக்கள், இரும்புச்சத்து உள்ளிட்ட உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எண்ணற்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. மிளகு, முட்டைக்கோஸ், தக்காளி, கீரைகள், பட்டாணி, கொண்டைக்கடலை உள்ளிட்ட பயிறு வகைகள், பீட்ரூட், உருளைக்கிழங்கு ஆகியவற்றில் அதிக அளவு இரும்புச்சத்து உள்ளது. எனவே இவற்றை சாப்பிட்டு வர இரத்த சோகை நோயிலிருந்து விடுபடலாம். நெல்லிக்காய், எலுமிச்சை, கேரட், இனிப்பு உருளைக்கிழங்கு, காலிஃபிளவர், நூல்கோல் ஆகியவற்றில் அதிக அளவு வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் இருப்பதால் இவற்றை சாப்பிட்டு வர புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம். அனைத்து காய்கறிகளிலும் நார்ச்சத்து உள்ளது. காய்கறிகள் மற்றும் பழங்களில் ஃப்ளேவனாய்ட்ஸ் உள்ளது. மிளகாய், பூசணி, கத்தரிக்காய், கேரட், தக்காளி, செர்ரி, வெங்காயம், பச்சை கீரைகளில் ஃப்ளேவனாய்ட்ஸ் அதிகம் உள்ளது. முட்டைக்கோஸ், நூல்கோல், காலிஃபிளவர் உள்ளிட்ட பச்சை நிறத்தில் உள்ள காய்கறிகளில் அதிகளவு கால்சியம் உள்ளதால் இவற்றை சாப்பிட்டு வர பற்களும் எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். காய்கறிகளை உண்பதால் உடல் எடை அதிகரிக்காது. பச்சை மற்றும் ஆரஞ்சு நிற காய்கறிகளை அதிகம் உண்டு வர தொண்டை புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். இந்த வகை காய்கறிகளில் பீட்டா கரோட்டின் மற்றும் உடலுக்கு வைட்டமின் ஏ சத்தினை அளிக்கக்கூடிய பொருட்கள் உள்ளன. பீட்டா கரோட்டின் புற்றுநோயை தடுக்கக்கூடியது. எனவே அதிக அளவு காய்கறிகள், பழங்கள், கீரைகளை சாப்பிடுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.